அனைவருக்கும் வணக்கம். முக்கனி என்று அழைக்கப்படும் மா, பலா, வாழையில் மாம்பழத்திற்கு மயங்காதவர்களே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு அதன் சுவை நம் நாவை சுண்டி இழுக்கும், மேலும் மேலும் சாப்பிட வைக்கும். மாம்பழ சீசன் துவங்கும் நிலையில் காணும் இடங்களில் எல்லாம் மாம்பழ கடைகள் முளைக்கும். சீசனும் மாம்பழத்தின் மீதான மக்களின் ஆர்வமும் பல இடங்களில் மாம்பழ கடைக்காரர்களை தடுமாற வைக்கிறது. விற்பனையை அதிகரித்து லாபம் ஈட்ட செயற்கையான முறையில் மாம்பழங்களை பழுக்க வைக்கின்றனர். மாம்பழ ஆசையில் அதை பரிசோதிக்காமல் வாங்கி உண்டுவிட்டு உடல்நிலையை கெடுத்துக் கொள்கிறார்கள் மக்கள். கோடையில் அதிகம் விளையக்கூடிய மாம்பழம் கார்பைடு மூலம் பழுக்க வைப்பதால் அது அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறது. அதற்கு காரணம் கார்பைடு கல்லில் இருக்கக்கூடிய அசிட்டிலீன். அசிட்டிலீன் வாயுவின் மூலம் மா, வாழை போன்றவைகளை பன்னெண்டு முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பழுக்க வைக்க முடிகிறது. காய்களில் இயற்கையாக உள்ள எத்திலின் வாயு மூலம் சாதாரண ஒரு காய் நாற்பத்தி எட்டு முதல் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் பழுத்துவிடும். எனினும் அதிக விற்பனையை கருத்தில் கொண்டு பல வியாபாரிகள் செயற்கையாக பழங்களை பழுக்க வைக்கின்றனர். இதுபோன்று செயற்கையாக பழுக்க வைக்கப்பட்ட பழங்களை உண்பதன் மூலம் நரம்பு மண்டலம் பாதிக்கும், கல்லீரல், குடல், இரைப்பையும் பாதிக்கும். குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் இதுபோன்ற பழங்களை அதிகம் உட்கொண்டால் அவர்களுக்கு கடும் வயிற்றுப்போக்கு, ஒவ்வாமை ஏற்படும். கார்பைடில் பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்களை கண்டுபிடிப்பது எப்படி? கார்பைடு மூலம் பழுக்க வைக்கப்பட்ட பழங்கள் நல்ல கனமாகவும் தோல் பகுதி வெளிர் மஞ்சள் நிறத்திலும், தோலை நீக்கி பார்த்தால் உள்ளே காய்வெட்டாக இருக்கும். காம்பு பகுதியில் லேசாக கீறினால் புளிப்பு சுவைக்கான மணம் வீசும். இதன் மூலம் செயற்கையாக பழுக்க வைக்கப்பட்ட பழங்களை மக்கள் கண்டறிய முடியும். ஆனால் வியாபாரிகள் மத்தியில் கார்பைடு மூலம் பழுக்க வைக்கப்படும் மாம்பழங்களை பற்றி வேறு விதமாக சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் பழங்களை பழுக்க வைக்க புகை மூட்டம் போடுவார்கள். அதற்கு அவசியமான காற்று புகாத அறைக்கு தற்பொழுது வாய்ப்பில்லாததால் அதற்கு பதிலாகத்தான் நவீன முறையில் கார்பைடு கல் வைத்து பழுக்க வைக்கிறோம். இதனால் வயிற்றுப்போக்கு, வாந்தி ஏற்படும் என்பதெல்லாம் அப்பட்டமான பொய். மருத்துவ ரீதியாக கால்சியம் கார்பைடால் எந்த கெடுதியும் கிடையாது. கார்பைடு பழங்கள் பற்றி வருவதெல்லாம் பெரும்பாலும் வதந்திகள் என்று கூறுகின்றனர். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.